ஸோ எந்த சீசன்லையுமே இல்லாத வகையில் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸே வந்துட்டு PR டீம் பற்றி பேசியிருக்கிறாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டெய்லி எதனா ஒரு மார்னிங் டாஸ்க் வந்துட்டு பிக் பாஸ் கொடுப்பாரு. ஸோ அந்த வகையில் நேற்று கொடுத்த டாஸ்கில் உங்களில் இருக்கிற போட்டியாளர்களில் யார் யாரெல்லாம் PR டீம் வச்சுருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மார்னிங் டாஸ்க் வந்துட்டு கொடுக்குறாரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயங்கரமாக அர்ச்சனாவை தான் வந்துட்டு டார்கெட் பண்ணாங்க. ஆக்சுவலாக ரசிகர்கள் அடிக்கடி PR டீம் உதவியோட தான் உள்ளே இருக்கிற ஒரு சில போட்டியாளர்கள் வந்துட்டு வெற்றி பெறுறாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு வர்றதுனால அதுக்கு தெளிவு ஏற்படுத்துறதுக்காகவும் தான் பிக் பாஸ் வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு புதுவித முயற்சி எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. ஆனால் வழக்கம் போலவே இந்த டாஸ்க்லேயும் பார்த்தீங்கன்னா சண்டை தான் வந்துட்டு நடந்துச்சு. உள்ளே இருக்கிற போட்டியாளர்கள் பலருமே அர்ச்சனா தான் PR டீம் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தாங்க. அதனால் கோவமான அர்ச்சனா தன்னோட தரப்பு நியாயத்தை எடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் ஷோ இன்னும் ஒரு சில நாட்கள்லேயே முடிய போகுது. ஸோ அதனால் உள்ளே இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருமே ஹாயாக சுற்றுலா வந்த மாதிரி சுற்றி திரிஞ்சுக்கிட்டு இருக்க இதை பார்த்து காண்டான பிக் பாஸ் வந்துட்டு போட்டியாளர்களுக்குள்ள சண்டையை மூட்டி விடுறதுக்காகத்தான் இந்த டாஸ்கே வந்துட்டு கொடுத்துருந்தாரு. ஆக்சுவலாக ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்கிற போட்டியாளர்கள் PR set பண்ணி வச்சுட்டு வாக்கு போட்டு ஜெயிக்க வச்சிடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பஞ்சாயத்து வந்துட்டு நடத்திட்டு வராங்க. அது அப்படியே பிக் பாஸ் போட்டியாளர்கள் வாயாலேயே அதுக்கு விளக்கத்தை கொடுக்குற விதமாக ஒரு புது டாஸ்க் ஒன்றை ரூம் போட்டு யோசித்து வச்சுருக்கிறாங்க. அதில் இந்த ஷோக்கு வந்து ஓட்டுக்காக பணம் கொடுத்த யாராச்சும் ஒருத்தரை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கொளுத்தி போட முதல்ல தொடங்கினது அர்ச்சனா தான். அர்ச்சனா விஜய்வர்மாவை வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு விஜய்வர்மா அர்ச்சனாவை சொல்லியிருந்தார். ஏன்னா எனக்கு உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியமாக இருக்குது. 2 நாள் நீங்கள் அழுதுட்டு இருந்தீங்க, ஆனால் உங்களுக்கு அவ்வளோ ஒரு வரவேற்பு கிளாப்ஸ் வந்துச்சு. அதை பார்க்கும்போது எனக்கு நீங்கள் உண்மையாகவே ஏதோ செட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கீங்களோ அப்படிங்கிற மாதிரியா தோணுச்சுன்னு சொல்லிட்டு விஜய்வர்மா அர்ச்சனாவை சொல்கிறாரு. அடுத்ததாக பூர்ணிமாவும் இதையே தான் சொல்கிறாங்க. ஏன் பூர்ணிமா அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா வின் தாமேஸ் போன்ற டாஸ்க்குகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் டீமுக்கு தான் அதிகமாக ஓட்டு வந்துச்சு. அதனால் எனக்கு நீங்கள் PR டீம் செட் பண்ணி வச்சு ஓட் செட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கீங்களோ அப்படிங்கிற மாதிரியா தோணுச்சுன்னு சொல்லிட்டு சொன்னதையுமே சொல்லிவிட்டு அர்ச்சனாவுக்கு ஐஸ் வைக்கிற மாதிரி இது ஃபன்னுக்காக தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு எஸ்கேப்பும் ஆகிட்டாங்க. அடுத்ததாக மாயா, மணி, தினேஷ் இவங்களும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரியலை இந்த மாதிரியா சொல்லி எஸ்கேப் ஆகிட்டாங்க. ஆனால் தினேஷ் பார்த்தீங்கன்னா கூட்டம் போட்டு தன்னோட நண்பர்களோட அர்ச்சனா PR டீம் செட் பண்ணி வச்சுருக்கா, நிகழ்ச்சியை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் இத்தனை நாட்கள் கழித்து வயல்காடாக உள்ளே வந்து என்ட்ரி கொடுத்துருக்கா, இந்த மாதிரியா எல்லாம் பேசின கதையெல்லாமே உண்டு. நம்ம சேனலில் கூட நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். ஆனாலும் கடைசியாக விசித்ரா வந்து பேசினது தான் இப்போ ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக போயிருக்குது. விசித்ரா வழக்கம் போலவே தினேஷ் PR டீம் செட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு Archana ஒரு புக்கே எழுதிட்டு வந்திருக்காங்க இந்த மாதிரியா போகிற போக்கில் சொல்ல, அதுதான் அர்ச்சனாவுக்கு பெரிய அளவில் கோவத்தை ஏற்படுத்தி விட்டுருச்சு. அதுக்கு அர்ச்சனா விளக்கமும் கொடுத்துருந்தாங்க. என்னென்னா, நான் கடைசி ஒரு வருஷமாக என்னோட கொலாபரேஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்காக ஒரு டீம் வச்சுருக்கேன். அவங்க தான் எனக்கு பிளாக் பண்ணி கொடுப்பாங்க. எனக்கு பேமெண்ட் பேச தெரியாது. ஸோ அதனால் எனக்காக வச்சுக்கிட்ட பர்சன்ஸ் தான். வேறு நான் எந்த PR டீமும் வைக்கலை. நானே எனக்கு காசு இல்லாமல் தான் இந்த நிகழ்ச்சிக்கே வந்திருக்கேன். கடந்த ஒரு வருஷமாக எனக்கு எந்த ஷோவும் இல்லை, காசும் இல்லை. எனக்குன்னு வந்த ஒரே வாய்ப்பு இதுதான். என்கிட்ட பணம் இருந்திருந்தால் கண்டிப்பாக நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கவே மாட்டேன். இந்த நிகழ்ச்சிக்கு வந்தால் பல பேர் தப்பாக பேசுவாங்க அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும். ஆனாலும் நான் பணத்துக்காக தான் இந்த ஷோக்கே வந்திருக்கேன். பணம் கொடுத்து PR team set பண்ணுற அளவுக்கு எனக்கு வசதி கிடையாது. அப்படி என்கிட்ட பணம் இருந்தால் அதை என்னோடய பிஸ்னஸில் நான் போட்டிருப்பேன் இந்த மாதிரியா பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து பெட்ரூமில் மாயாவும் பூர்ணிமாவும் பேசிகிட்டு இருக்கும்போது, எனக்கு தெரியும் நான் சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிறதுனால ஒரு டீம் என்கிட்ட வந்து பேசினாங்க. அப்போ அவங்க கூட சொன்னாங்க, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அர்ச்சனாவும் வராங்க, அவங்களுக்கு நாங்கள் தான் PR வேலை பார்க்குறோம் இந்த மாதிரியா என்கிட்ட அவங்களே சொன்னாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அர்ச்சனா பூர்ணிமா பேசினதை கேட்கல, விசித்ரா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லாருமே ஒரு காரணத்தை சொன்னாங்க, அதை கூட நான் ஏற்றுக்குவேன். ஆனால் விசித்ரா நான் நோட் எழுதிட்டு வந்திருக்கேன்னு சொன்னாங்கல்ல, ஸோ அதை தான் என்னால் ஏற்றுக்கவே முடியாது. எங்கள் அம்மா அப்பா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரும்போது உங்ககிட்ட என்ன சொன்னாங்க? நீங்கள் என்னை பார்த்துக்கிட்டதுக்கு நன்றின்னு சொன்னாங்கல்ல. அப்போது நான் நடிக்கிறேன் அப்படின்னா எங்கள் அம்மா அப்பா உங்ககிட்ட வந்து அந்த வார்த்தை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. இப்போது நீங்கள் எங்கள் அம்மா அப்பா கிட்ட எல்லாம் ஒன்றும் இல்லைன்னு பெருந்தன்மையாக பேசுனீங்களே, அப்போது அது நடிப்பு தானா? நான் நடிக்கிறேன் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் அப்போ என்கிட்ட பாசமாக இருந்தது நடிப்பு தானா? இந்த மாதிரியா சரமாரியாக கேள்வி அம்புகளை வந்துட்டு விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த டாஸ்க் அண்ட் பிரச்சனை குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.